வணக்கம், உங்கள் கடல் விவசாயி. இப்போ ஒரு படகு மீன் பிடிக்க கடலுக்கு போயிட்டு வந்திருக்குது. அந்த படகுல வலையிலிருந்து மீனவர்கள் எல்லாம் மீனை வந்து கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல இருந்து இப்போ குழம்புக்கு ஒரு கிலோ மீன் வாங்கிட்டு வந்தேன். அந்த மீன் எல்லாமே என் கையில் உள்ள மீன் ஃபுல்லாகவே கலர் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் குழம்புக்கு ரெடி ஆகிறதுக்கு முன்னால் இது எப்படி ஈஸியாக வெட்டலாம் அப்படிங்கிற idea தான் இந்த வீடியோ.
இப்போ நம்ம வந்து இந்த மீன்களை வந்து நம்ம வீட்லேயே எளிய முறையில், அதாவது ஒரு சாதாரண அருவாமனைங்கிற சாதனத்தில் எப்படி இந்த மீன்களை வெட்டி அழகாக சுத்தப்படுத்தலாம் அப்படிங்கிற அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, இது போன்ற மீன்களை வாங்கிக்கிட்டு வெட்டுறதுக்கு தயங்கி பிறர்கிட்ட வந்து கூலி கொடுத்து இந்த மீன்களை வந்து வெட்டி வாங்கி தான் குழம்பு வைப்பாங்க. ஆனால் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மீன்களை எவ்வளோ ஈஸியாக வெட்டலாம் அப்படிங்கிற idea வந்து உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல வந்து இந்த மாதிரி மீன்களை வாங்கிட்டு சொன்னால் சட்டியில் போட்டு கொஞ்சம் ஓரளவு தண்ணியை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். அப்போ தான் இந்த மீன்கள் வந்து கொஞ்சம் ஊறி மீன்களை வந்து வெட்டி சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு சுலபமாக இருக்குது. முதல்ல இந்த மீன்களை வந்து தலைப்பகுதி வால் பகுதியை பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி செதில்கள் வந்து உரசி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த மீனுடைய கழுத்து பகுதியில் இருந்து வயிற்று பகுதியை வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வால் பகுதியை வெட்டினா இந்த மீனை ரொம்ப ஈஸியாக வெட்டிடலாம். இந்த மீனை வந்து நல்லா கவனிங்க, அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் உள்ள செதில்களை செதுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா மீனுடைய கழுத்தில் இருந்து அப்படியே வயிற்று பகுதியை வெட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வால், அவ்வளோதான். மொத்தமே ஒரு மூணு முறை தான் அவங்க வந்து ரொம்ப சிம்பிளாக அந்த மீனை வெட்டிடுறாங்க. நல்லா கவனித்து பாருங்கள். அந்த மீனை வந்து இப்போ மறுபடியும் இந்த இன்னொரு மீனை எப்படி வெட்டுறாங்க, எல்லாமே ஒரே வகையை சேர்ந்த மீன் தான். நல்லா பாருங்கள் எப்படி வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லி. ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, அவ்வளோதான். சிம்பிளாக வந்து இந்த மீனை வந்து வெட்டி முடிச்சிட்டாங்க. இந்த மீனை வெட்டினதுக்கப்புறம் இந்த மீன் வந்து எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த பார்த்துக்கிறேன், நல்லா பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். இந்த வீடியோவிலே நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம், எந்த கஷ்டப்பட. இது வெட்டினதுக்கப்புறம் பாருங்கள் மீன் வந்து எப்படி எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. மீனுடைய மொத்த சதப்பகுதி அதை சட்டியில் போட்டது. இது அதோடைய கழிவு பகுதி, தலையிலிருந்து வயிற்று பகுதி கழிவு பகுதி. இந்த மீனில் வந்து தலை சாப்பிட முடியாது, அதனால் அதை வெட்டி வந்து தூர வீசிட்டாங்க. இந்த பாருங்க, இந்த மீனை வெட்டினதுக்கப்புறம் ஏற்கனவே அந்த வயிற்று பகுதியோடு வெட்டி எடுத்த கழிவு இல்லாமல் சேர்ந்து போயிடுச்சு. ஆனாலும் சின்ன சின்ன அதோடைய இரத்த கசிவு, சின்ன சின்ன குடல்கள் வந்து அந்த மீனில் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து இதை என்ன செய்வாங்கன்னா தண்ணீரை போட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு ஈஸியாக சுத்தப்படுத்திடுவாங்க. சுத்தப்படுத்தினதுக்கப்புறம் அந்த மீனை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசணும். அலச போகும்போது பாருங்கள், அலசி எடுத்ததுக்கப்புறம் அந்த மீன் வந்து எவ்வளோ ஒரு அழகாக அப்படி பளபளப்பாக அப்படியே குழம்புக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதன் மூலம் உங்களுக்கு ரொம்ப சுலபமாக எப்படி இந்த மீன்களை வெட்டி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கள் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துருச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.